அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மீதான விமர்சனத்தை திரும்பப் பெறப் போவதில்லை என்றும், என்னை விமர்சித்தால் அதே பாணியில் பதிலடி கொடுப்பேன் என்றும் தமிழக பாஜக தலைவர் annamalai கூறியுள்ளார். எனக்கு மூன்று ஆண்டுகள் அரசியல் அனுபவம்தான் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கூறியிருக்கிறார். தமிழகத்தில் நாற்பது சதவீத வாக்காளர்கள் இளைஞர்கள். நான் அரசியலுக்கு வரும் முன் பத்து ஆண்டுகள் I P S அதிகாரியாக அரசியல் தலைவர்களை எதிர்கொண்டுள்ளேன். இது அனுபவம் இல்லையா? முப்பத்தைந்து வயதுக்கு கீழ் உள்ளவர்கள் பல நாடுகளில் அதிபர்களாக உள்ளனர். எடப்பாடி பழனிசாமி மீது நான் வைத்த விமர்சனம் நூறு சதவீதம் சரி. முன்னாள் அமைச்சர்கள் என்னை தற்குறி என்று கூறலாம், என் படிப்பை என் வேலையை கொச்சைப்படுத்தலாம். அதையெல்லாம் நான் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியாது. நான் கையை காலை பிடித்து அரசியலுக்கு வந்ததாக எழுபது வயது பழனிசாமி பேசலாம். அதற்கு முப்பத்து ஒன்பது வயது annamalai பதிலடி கொடுத்தால் தவறா? ஆபாசமாக பேசியவர்களுக்கு அதே பாணியில் பதிலடி கொடுத்தால் கோபம் வருகிறது. என்னை விமர்சித்தால் அதே பாணியில் பதிலடி கொடுப்பது என் கடமை என்றும், நான் தமிழகத்தை முன்னிலைப்படுத்தி என் பாணியில் அரசியல் செய்து வருகிறேன் என்றும் annamalai பேசியுள்ளார். சென்னை ராஜீவ்காந்தி, கோவை, மதுரை, திருச்சி அரசு மருத்துவமனைகளில் குரங்கம்மை பாதிப்புக்கு சிறப்பு வார்டுகள் துவங்கப்பட்டுள்ளன என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார். மத்திய அரசு மருத்துவர்களுக்கு வழங்கப்படும் சம்பளத்துக்கு இணையாக தமிழக அரசு மருத்துவர்களுக்கும் வழங்க கோரிய வழக்கில் அரசு பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மத்திய அரசு மருத்துவர்களுக்கும் மாநில அரசு மருத்துவர்களுக்கும் இடையேயான சம்பள முரண்பாடுகளை களைய கோரியதை ஏற்று இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டில் அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. இதை அமல்படுத்துவது குறித்து பரிந்துரை அளிக்க குழு அமைக்கப்பட்டது. அதன்படி குழுவும் பரிந்துரைகளை அளித்தது. அந்த பரிந்துரைகளை அமல்படுத்தாததால் உயர்நீதிமன்றத்தில் அரசு மருத்துவர்களுக்கான சட்ட போராட்டக் குழு சார்பில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மத்திய அரசால் வழங்கப்படும் தேசிய நல்லாசிரியர் விருதுக்கு தமிழகத்தைச் சேர்ந்த இரண்டு பேர் தேர்வாகியுள்ளனர். மறைந்த முன்னாள் ஜனாதிபதி ராதாகிருஷ்ணனின் பிறந்த நாளான செப்டம்பர் ஐந்தாம் தேதி தேசிய ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி மத்திய அரசு நாட்டின் சிறந்த ஐம்பது ஆசிரியர்களை தேர்வு செய்து தேசிய நல்லாசிரியர் விருதை வழங்குகிறது. அந்த வகையில் மத்திய கல்வி அமைச்சகம் இந்த ஆண்டில் தேசிய நல்லாசிரியர் விருதுக்கு தேர்வான ஐம்பது ஆசிரியர்கள் பட்டியலை வெளியிட்டுள்ளது. அதில் தமிழகத்தின் வேலூர் மாவட்டம் ராஜகுப்பம் பஞ்சாயத்து யூனியன் நடுநிலைப்பள்ளி ஆசிரியர் கோபிநாத், மதுரை டிவிஎஸ் மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர் முரளிதரன் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். இவர்களுக்கு செப்டம்பர் ஐந்தாம் தேதி டெல்லி விக்ஞான் பவனில் நடைபெறும் விழாவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு விருதுகளை வழங்கி கௌரவிக்க உள்ளார். ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்கப்பரிசு, வெள்ளிப்பதக்கம் மற்றும் தகுதி சான்றிதழ் வழங்கப்படும். மத்திய அரசு தடை செய்துள்ள நூற்று ஐம்பத்து ஆறு மருந்துகளை தமிழகத்தில் விற்பனை செய்தால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தமிழக மருந்து கட்டுப்பாட்டு இயக்ககம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. பட்டதாரி ஆசிரியர்களாக கடந்த இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு நியமிக்கப்பட்ட வட்டார வள மைய ஆசிரியர் பயிற்றுநர்கள் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றிருப்பது கட்டாயம் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அலுவலர்கள் கூட்டம் சென்னையில் நடைபெற்றது. கூட்டத்தில் உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி கலந்து கொண்டு பேசும்போது, ரேஷன் கடைகளில் அனைத்து பொருட்களும் தரமாக உரிய நேரத்தில் கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். புதிய ரேஷன் கார்டு கோரிய விண்ணப்பங்களில் ஒப்புதல் அளித்தவற்றிற்கு புதிய கார்டுகளை விரைவில் அச்சிட்டு வழங்க வேண்டும். செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்க மத்திய அரசிடம் அனுமதி பெறப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் தேவையான நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களை உடனடியாக திறக்க வேண்டும். அவற்றை கண்காணிக்க அமைக்கப்பட்டுள்ள குழுவுக்கு முழு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்றும் பேசியுள்ளார். தமிழின் வட்டார வழக்கு உள்ளிட்ட பேச்சொலியை எழுத்தாக மாற்றும் வகையில் மென்பொருள் தயாரித்து அதை மக்கள் பயன்படுத்தும் வகையில் tamil இணைய கல்விக் கழகம் இலவசமாக வெளியிடப்பட்டுள்ளது. tamil இணைய கல்விக் கழகம் சார்பில் ஏழு மென்பொருட்களையும் தமிழை பிழையின்றி எழுதுவோம் என்ற நூலையும் தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் வெளியிட்டுள்ளார். பகுஜன் சமாஜ் கட்சி தலைவராக மாயாவதி மீண்டும் ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அறுபத்தி எட்டு வயதாகும் மாயாவதி நான்கு முறை உத்தரப்பிரதேச முதலமைச்சராக பதவி வகித்துள்ளார். இதில் ஒரு முறை மட்டும் ஆட்சியை முழுமையாக நிறைவு செய்தார். குஜராத்தில் கடந்த மூன்று நாட்களாக பெய்து வரும் கனமழை காரணமாக பாதிப்புகளில் சிக்கி ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். மாநிலத்தின் பல்வேறு இடங்களில் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்துள்ளதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. மலையாள நடிகர்கள் பலர் மீது பாலியல் குற்றச்சாட்டுகள் எழுந்ததை அடுத்து மலையாள திரைப்பட நடிகர்கள் சங்கத்தின் தலைவரும் முன்னணி நடிகருமான மோகன்லால் உட்பட அனைத்து நிர்வாகிகளும் தங்கள் பதவிகளை ராஜினாமா செய்துள்ளனர். பாஜகவை ஒருங்கிணைந்து எதிர்கொண்டு மக்கள் பிரச்சினைகளை தீர்க்க முயற்சிக்கும் அரசை அமைக்கும் நோக்கத்துடன் காங்கிரசுடன் தொகுதி பங்கீடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்று தேசிய மாநாட்டு கட்சி தெரிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்திற்கு முதன்முறையாக பேரவைத் தேர்தல் வரும் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி தொடங்கி மூன்று கட்டங்களாக நடைபெறவுள்ளது.